ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷ்வபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா भगवतेरुत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे. जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. Hãré Krsña Hãré Krsña Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் இரண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது ஸ்லோகம். தர்மஸ்ய ஹி ஆபவர்க்யஸ்ய நார்த்தோ அர்த்தாயோ கல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதக. தர்மஸ்ய ஹி ஆபவர்க்யஸ்ய நார்த்தோ அர்த்தாய கல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதக. தர்மஸ்ய ஹி ஆபவர்க்யஸ்ய நார்த்தோ அர்த்தாய கல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதக. மொழிபெயர்ப்பு.
எல்லாவித உத்தியோக ஈடுபாடுகளும் நிச்சயமாக முடிவான முக்திக்காகவே உள்ளன. அவை ஜட லாபத்துக்காக செய்யப்படவே கூடாது. மேலும் முனிவர்களின் கருத்துப்படி முடிவான உத்தியோக தொண்டில் ஈடுபட்டு இருப்பவர் புலனின்பத்தை வளர்ப்பதற்காக ஜட லாபத்தை பயன்படுத்தவே கூடாது. இப்போ இதில் வந்து எல்லா வித உத்தியோக ஈடுபாடுகளும் நிச்சயமாக முடிவான முக்திக்காகவே உள்ளன இல்லையா? இப்போ நாம் வந்து நம்முடைய கடமைகள் எல்லாமே வந்து நம்ம செய்கிறோம் இல்லையா? இப்போ அதில் வந்து இதில் சாஸ்திரத்தில் வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, வர்ணாசிரம தர்ம முறை. நீங்கள் வந்து 4 பகவத்கீதையில் வந்து 4 அத்தியாயத்தில் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க, சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஜக அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து குணத்தின் அடிப்படையில் தான் வந்து பகவான் வந்து இந்த பிரிவையே வந்து ஏற்படுத்தினார் இல்லையா? பகவான் வந்து எதுக்கு பிரிவை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். இல்லை, நம்மளுடைய குணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் ஏற்றவாறு தான் பகவான் வந்து இந்த 4 வர்ணம் 4 ஆசிரமம் அப்படின்னு சொல்லி அந்த பிரிவை வந்து பகவான் வந்து ஏற்படுத்துகிறார். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா, உதாரணமாக வந்து பார்த்தோம்னா, சில பேருக்கு வந்து என்னாகும், சில பேருக்கு வந்து சாம்பார் பிடிக்கும் இல்லையா? சில பேருக்கு வந்து குழம்பு பிடிக்கும், சில பேருக்கு வந்து வேறு விதமாக வந்து பிடிக்கும். அப்போ வந்து நம்மளுடைய குணத்தின் அடிப்படையில் இல்லையா, நம்முடைய டேஸ்ட் வந்து மாறுது ஒவ்வொருத்தவங்களுக்கு. அதே மாதிரி தான் நம்முடைய குணத்தின் அடிப்படையில் தான் பகவான் வந்து இந்த பிரிவையே வந்து ஏற்படுத்துகிறார். 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து இந்த கலியுகத்தில் வர்ணாசிரம தர்ம முறை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கேள்விக்குறிதான் இல்லையா? ஏன்னா ஆரம்பத்தில் வந்து கேட்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு புரிகிற மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் புரியாத மாதிரி இருக்கும். நம்ம தொடர்ந்து கேட்கும்போது அது வந்து நமக்கு தெளிவு ஏற்படும். அப்போ வந்து என்னன்னா, அதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ணாசிரம தர்ம முறை 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள். அப்போ அந்த வர்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். அப்போ வந்து நம்ம இதில் வந்து 4 வர்ணங்களில் எந்த வர்ணங்களில் இருக்கின்றோம், ஏன்னா நம்முடைய குணத்தை பொறுத்து வந்து நம்ம எந்த வர்ணத்தில் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் 4 ஆசிரமங்கள், பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த 4 ஆசிரமங்கள் வந்து இருக்குது. அப்போ வந்து முதல் 25 வருடங்கள் வந்து பிரம்மச்சரியம் வந்து கடுமையான பயிற்சி வந்து முதல்லலாம் இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கடுமையான பயிற்சிகள் வந்து ஏன்னா 5 வயது ஆன உடனே ஆண் குழந்தைகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குருகுலத்தில் வந்து விட்டுருவாங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் அவங்க வந்து 5 வயதுக்கு அப்புறம் வந்து குருகுலத்தில் குருவுடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து அவங்க இருப்பாங்க, வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க. அங்கே வந்து குரு வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுதான். காலையில் அதிகாலையில் எந்திரிக்க வேண்டும். அதிகாலையில் வந்து அவங்க எழுந்து அவங்க வந்து எப்படி ரொம்ப குளிர், மார்கழி மாதம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பனியாக இருக்கும். அந்த நேரத்திலும் வந்து நம்ம வந்து பச்சை தண்ணியில் வந்து குளித்து நம்முடைய அவர்களுடைய துணியை அவர்களே வந்து துவைத்து அவர்களுக்காக அவர்களே சமைத்து இந்த மாதிரி கடுமையான பயிற்சிகள் எல்லாமே வந்து அங்கே கொடுப்பாங்க. அப்போ வந்து குருவுக்காக அவங்க வந்து சமைக்க வேண்டும். அப்போ வந்து குரு வந்து சொன்னாதான் சாப்பிட வரணும். அன்னைக்கு குரு சாப்பிட அழைக்கலை அப்படின்னாக்கா அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து சாஸ்திரங்கள் வந்து பயிற்சி செய்து 25 வருடம் வந்து பிரம்மச்சரியம் கடுமையான பயிற்சிகள் வந்து அப்போ எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 25 வயதுக்கு அப்புறம் அவங்க வந்து கிரகஸ்த வாழ்க்கையில் வந்து நுழையணும் அப்படின்னு சொல்லி விரும்பினா கிரகஸ்த வாழ்க்கை வரலாம். இல்லை அப்படின்னாக்கா பிரம்மச்சரியத்தை வந்து அவங்க கடைபிடிக்கலாம், அப்படியே வந்து அவங்க தொடரலாம். அதுக்கப்புறம் கிரகஸ்த வாழ்க்கை வந்து நம்ம வந்து தொடங்கினாலும் 50 வயதுக்கு அப்புறம் நம்ம வந்து வானப்பிரஸ்த வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் 25 வருடம், அதுக்கப்புறம் 75 வருடம் கழித்து சந்நியாசம். இதுதான் வந்து சாஸ்திரம் வந்து நமக்கு வந்து பிரிச்சிருக்கு. 25 வருடம் இந்த மாதிரி வந்து நம்முடைய ஆசிரமங்கள் வந்து இருக்குது. இப்போ பிரம்மச்ச இதில் வர்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் நம்முடைய கேரக்டர் பொறுத்து அவங்க வந்து பிராமணனுடைய குணங்கள், அவங்க வந்து ஆக்சுவலாக பிராமண குடும்பத்தில் பிறந்தால்தான் பிராமணன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்லப்படுது. பிறப்பின் அடிப்படையில் பகவான் வந்து அப்படி சொல்லவில்லை. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகச்சக, அவங்களுடைய குணத்தின் அடிப்படையிலும் கர்மத்தின் அடிப்படையில் தான் வந்து பிரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ வந்து அவங்களுடைய குணத்தை பொறுத்து அவங்க வந்து பிராமண குடும்பத்தில் பிறக்கலே அப்படின்னாலும் பிராமணனுடைய குணங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார், அவர் பிராமணன் அப்படிதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பிராமணனுடைய குணங்கள் வந்து 16 குணங்கள் வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த குணங்களையெல்லாம் அவர் வெளிப்படுத்தினார், அவர் பிராமணன். அதுக்கப்புறம் வந்து சத்திரிய குணங்களை, சத்திரியன் அப்படின்னு சொல்லும்போது ஆட்சி செய்யும் குணம் இல்லையா? அப்போ அந்த ஒரு குணங்களை அவங்க வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்னாக்கா அவங்க சத்திரியன். சத்திரிய குடும்பத்தில் பிறக்கலை அப்படின்னாலும் அந்த குணங்களை அவர் வெளிப்படுத்தினார், அவர் சத்திரியன். அப்புறம் வைசியர்னா பசு பராமரிப்பு, விவசாயம் வந்து செய்வது வைசியர்கள். அதுக்கப்புறம் சூத்திரர்கள் வந்து இந்த 3 பிரிவினருக்கு வந்து சேவை செய்வது. இப்போ இதுதான் வந்து பகவான் வந்து பிரித்தது. இப்போ இவங்க இது எல்லாமே வந்து வர்ணாசிரம தர்ம முறை. இப்போ இதன் மூலமாக இந்த வர்ணாசிரம தர்ம முறையின் மூலமாக நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா? ஸ்கூலில் வந்து பார்க்கும்போது சிறு வயசில் வந்து இந்த அறம் பொருள் இன்பம் வீடு, தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்னென்னா இப்போ இதில் வந்து நம்ம எந்த வர்ணத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய தர்மத்தை வந்து நாம் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக நம்ம வந்து பொருளை ஈட்டி அதன் மூலமாக நம்ம புலன் இன்பத்தை அனுபவிக்கும் போது தான் வந்து என்னாகும்னா முக்திக்கு வந்து நமக்கு வந்து போகலாம். அதை இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவித உத்தியோக ஈடுபாடுகளும் நிச்சயமாக முடிவான முக்திக்காகவே உள்ளன.
அப்போ நாம் செய்கின்ற அந்த ஒரு செயல் எல்லாமே இறுதியில் வந்து நமக்கு முக்தியில் வந்து அழைத்து கொண்டு போக வேண்டும். அப்போ அந்த முக்திக்கு வந்து நம்மளுடைய செயல்களை அழைச்சிட்டு போகலை அப்படின்னாக்கா நம்ம கடந்து வந்த பாதை எல்லாமே பயனற்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் வேறொரு இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து இந்த வர்ணாசிரம தர்ம முறை நம்மளுடைய கடமைகள்னா சொல்லுவாங்க, என்னுடைய கடமையெல்லாம் நான் ரொம்ப கரெக்டாக செஞ்சுட்டேன் இல்லையா, என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு என்னென்ன வந்து கடமைகள் வந்து செய்யணுமோ அது எல்லாமே நான் சரியான விதத்தில் செஞ்சுட்டேன், நல்லா படிக்க வச்சுட்டேன், அவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சுட்டேன், அவங்களுக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்துட்டேன், அது பண்ணிட்டேன், எல்லாமே வந்து அவங்க சொல்லலாம். தன்னுடைய கடமைகளை அவங்க எல்லாமே சொல்லலாம், செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த சில பேர் வந்து என்னென்னா யோகா எல்லாம் வந்து பயிற்சி செய்வாங்க. இப்போ வந்து இங்கே பயிற்சி செய்கிறது எல்லாமே யோகா அப்படின்னு சொல்லிட்டு உடற்பயிற்சி தான். இப்போ வந்து யோகா அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா யோகிகளுடைய நிலை வந்து சித்திகளை வந்து அடைவது, அஷ்ட சித்திகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த சித்திகளை வந்து அடைவது. இப்போ இது எல்லாமே நம்மளுடைய கடமைகள் எல்லாமே நம்ம வந்து ஒழுங்காக செஞ்சிட்டோம், இந்த சித்திகள் எல்லாமே வந்து நம்ம அடைகிறோம். அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வேதங்கள் இது எல்லாமே நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே வந்து படிப்பாங்க. சில பேர் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா சதுர்வேதி, அவங்க வந்து என்னென்னா இந்த வேதங்கள்லேருந்து என்ன கேட்டாலும் என்ன ஸ்லோகம் கேட்டாலும் எப்படி வேணாலும் சொல்ல முடியும், அது எல்லாமே அவங்க படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பௌதிகமான கல்விகளை அதுலேயும் வந்து ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் எல்லாமே செய்தும் அவங்க வந்து இது எல்லா செஞ்சும் எல்லா கடமைகளும் செஞ்சும் கடைசியில் ஒரே நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, மரண சமயத்தில் தன்னுடைய இறுதி கட்டத்தில் முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைக்க வேண்டும். அந்தே நாராயண ஸ்மிருதி இல்லையா, மரண சமயத்தில் தன்னுடைய இறுதி கட்டத்தில் வந்து கிருஷ்ணரை வந்து இறக்கும்போது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதுதான் வந்து வாழ்க்கையில வந்து என்ன சொல்றது, மனித பிறவினுடைய அந்த இறுதி பலன் வந்து அதுதான். அது எல்லாமே அது வந்து அடையிறதுக்காக நம்ம செய்கிற செயல் வந்து அது அதை நோக்கி நமக்கு அழைத்து செல்லவில்லை என்றால் அது எல்லாமே பயனற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதை இங்கே வந்து சொல்லப்படுது, நம்ம செய்கின்ற எல்லா ஒரு உத்தியோக கடமைகளும் வந்து முக்தி பாதையை நோக்கி நமக்கு வந்து அழைத்து செல்ல வேண்டும். இல்லை அப்படின்னாக்கா எல்லாமே பயனற்றது. அப்போ வந்து அதை ஜட லாபத்துக்காக செய்யப்படவே கூடாது. இப்போ முனிவர்களின் கருத்துப்படி முடிவான உத்தியோக தொண்டில் ஈடுபட்டு இருப்பவர் புலனின்பத்தை வளர்ப்பதற்காக ஜட இன்பத்தை பயன்படுத்தக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க பக்திக்காக வந்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க இது. அதுக்கப்புறம் பகவானின் தூய பக்தி தொண்டை பின்தொடர்ந்து பௌதீக பூரண அறிவும் பௌதீக துறவும் வருகின்றன என்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம் இல்லை. நம்ம வந்து ஆல்ரெடி இதில் வந்து சொல்லப்பட்டிருந்தது, முன்னாடி வந்து பார்த்தோம். வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதக ஜனயதி ஆசு வைராக்கியம் ஞானம் செய்யத் அகைத்துக்கம் அப்படின்னு சொல்லி இல்லையா. அப்போ வந்து இங்கே சொல்லி இங்கே இதில் வந்து பகவத்கீதை வந்து பார்த்தாலும் ஸ்ரீமத் பாகவதம் பார்த்தாலும் எது எப்படி பார்த்தாலும் இங்கே வந்து என்னென்னா தூய பக்தர்களை பற்றி வந்து சொல்லப்பட்டிருக்கு. பக்தர் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து சொல்லப்படுது அப்படின்னாக்கா எல்லாமே தூய பக்தர்களை பற்றி.
நாமளும் வந்து பக்தி செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பக்தர் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம பக்தர் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது நம்ம பக்தர் தான், ஆனால் தூய பக்தர் இல்லை. இப்போ அந்த தூய பக்தி நிலைக்கு வர்றதுக்காக நம்ம அந்த பயிற்சியை வந்து நாம் செய்கின்றோம். இது அப்போ வந்து இங்கே அதை இங்கே வந்து சொல்லப்படுது, பகவானின் தூய பக்தி தொண்டை பின்தொடர்ந்து பகவானுக்கான அந்த பக்தி தொண்டு சேவையை வந்து நம்ம செய்யும் போதும் தானாகவே நமக்கு வந்து என்னாகும்னா நமக்கு வந்து அறிவும் ஞானமும் துறவும் ஏற்படும். ஏன்னா வந்து நம்ம வந்து தனியாக வந்து நம்மளுடைய துறவை வந்து நம்ம பயிற்சி செய்ய தேவையில்லை. ஞானம் வந்து நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து துறவு ஏற்படும். அதான் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் மதம் உட்பட எல்லா தர்மங்களும் ஜனலாபத்துக்காகவே செய்யப்படுகின்றன என்றென்னும் மற்றவர்களும் உள்ளனர் இல்லையா? ஆனால் மதம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய தர்மங்கள் எல்லாமே வந்து புலனின்ப அடிப்படையாக வந்து இல்லாமல் பகவானை வந்து திருப்திப்படுத்துவதற்கான அந்த ஒரு நோக்கத்திலிருந்து நாம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து இங்கே தர்மம் அப்படின்னு சொல்லி பேரில் வந்து எல்லாமே என்ன நடக்குதுன்னா புலனின்பம் தான் இப்போ அடிப்படையாக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பௌதிக லாபம் புலனின்பத்தை திருப்திப்படுத்தும் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள உதவுகின்றது. அதுக்கப்புறம் உத்தியோக ஈடுபாடுகள் எனப்படும் இந்த பொய்யான மதப்பற்றையும் தன்னில் அடக்கி கொண்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் தீர்ப்புக்கும் இப்பதத்தில் உள்ள சூத கோஸ்வாமியின் தீர்ப்புக்கும் ஏற்ப இவ்வழி பயனற்றதாகும் இல்லையா? இப்போ மதம் என்னும் அப்படின்னு சொல்லி போர்வையில் வந்து எல்லாமே என்ன நடக்குதுன்னா வந்து நம்முடைய அந்த புலன் இன்பம் தான் மெய்யா வந்து மெயினாக வந்து அதுதான் வந்து இது அடிப்படையாக வந்து இருக்குது இல்லையா? மதம் அப்படின்னு சொல்லி என்ன, மதம்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ பிரபுபாதர் வந்து விளக்கம் வந்து சொல்கிறாங்க. மதம்னா பகவானுடையக்கான அந்த அன்பை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும், அதுதான் உண்மையான மதம். அப்போ ஆனால் வந்து இங்கே வந்து மதம் என்னும் பேரில் வந்து பௌதிக லாபத்தை தான் வந்து அடிப்படையாக நோக்கமாக கொண்டு இருக்கின்றது. ஆனால் வந்து அந்த மாதிரி வந்து இங்கே செயல்படக்கூடாது. இப்போ பாகவதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து எப்படி இருக்குன்னா நேர்மாறாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. ஓகே, பதம் 10. காமஸ்ய நேந்திரிய பிரீத்திர்லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வ ஜிக்ஞாசா நார்த்தௌ யச்சேக கர்மபீக. காமஸ்ய நேந்திரிய பிரீத்திர்லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வ ஜிக்ஞாசா நார்த்தௌ யச்சேக கர்மபீக. காமஸ்ய நேந்திரிய பிரீத்திர்லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வ ஜிக்ஞாசா நார்த்தௌ யச்சேக கர்மபீக.
வாழ்வின் விருப்பங்கள் புலனின்பத்தை நோக்கி செலுத்தப்படவே கூடாது. ஒரு மனிதன் பரபிரம்மத்தை பற்றிய விசாரணையில் ஈடுபட வேண்டியவன் ஆகையால் ஒருவன் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் அல்லது சுய பராமரிப்புக்கு மட்டுமே ஆசைப்பட வேண்டும். வேறு எதுவும் தொழிலின் நோக்கமாக இருக்கக்கூடாது இல்லையா? நம்முடைய ஏன்னா மனித பிறவியினுடைய வாழ்க்கையை வந்து பார்க்கும்போதும் பகவானை வந்து உணர்வதற்காக வந்து இருக்கு. சில ரிஷபதேவர் வந்து சொல்கிறாங்க, தபோதிவ்யம் புத்திரகா ஏன சத்வம் சுத்தியத் எஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் து அனந்தம் அப்படின்னு சொல்லி. இப்போ மனித வாழ்வு தவ வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா மிருகங்களுக்கும் நமக்கும் வந்து 4 விஷயங்கள் ஒரே மாதிரி: நித்ர, ஆகார, பய, மைத்துன. உண்ணுதல், உறங்குதல், தற்காப்பு, உடலுறவு இல்லையா? அப்போ அதுவும் சாப்பிடுது, நாமளும் சாப்பிட்றோம். அதுவும் தூங்குது, நாமளும் தூங்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கும் வந்து குடும்பம் வந்து இருக்குது, நமக்கும் வந்து குடும்பம் இருக்குது. அதுவும் தற்காத்து கொள்ளுது, நாமளும் தற்காத்து கொள்கின்றோம். இப்போ இந்த 4 விஷயம் வந்து மிருகங்களுக்கும் நமக்கும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, அப்போ வந்து மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அப்போ வந்து பகவானுடைய அந்த அன்பை வந்து நாம் வளர்த்து கொள்ள முடியும் இல்லையா? பகவானுடைய அதை வந்து பரபிரம்மத்தை வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். கடவுள் யார் அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடியும். இப்போ அந்த ஒரு இது இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம புரிந்து கொள்வதற்காக வந்து நம்முடைய மனித வாழ்வு வந்து நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்காக தான் குறிப்பாக வந்து நமக்கு அந்த மனித பிறவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வாழ்வின் பிரச்சனைகளுக்கு எவரும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் 4 பிரச்சனைகள் இல்லையா? ஏன்னா எல்லாருக்கும் எப்படி ஸ்ரீமத் பாகவதத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஆத்ம தத்துவம், ஏன்னா நான் வந்து ஜீவாத்மா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த சாஸ்திர ஞானம், இந்த ஆத்ம தத்துவம் வந்து யாருக்குமே தெரியாததுனால என்ன ஆகுதுன்னா எல்லாருமே வந்து இறக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் நானும் இறப்பேன் இல்லையா, அதற்காக நாம் என்ன தயார் செய்தோம் அப்படின்னு சொல்லி அது யாராலையும் வந்து உணர முடிவதில்லை இல்லையா? அப்போ வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அப்போ வந்து தர்மராஜா வந்து அவங்க தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சொல்கிறாங்க, ரொம்ப இந்த உலகத்திலே அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாருமே வந்து சாகுறாங்க, ஆனால் இருந்தாலும் தான் மட்டும் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நினச்சிக்கிறாங்க இல்லையா? நம்முடைய முன்னோர்களும் வந்து இறந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம வந்து சுற்றிலே வந்து பார்க்குறோம், நிறைய பேர் வந்து இப்போ இறந்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. ஒரு நாள் நாமளும் இறப்போம் இல்லையா? இறந்த பிறகு எங்கே போவோம்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் அதற்காக நாம் வந்து ஏதாவது தயார் செய்தோமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் கேள்விக்குறிதான். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், இங்கேருந்து போகணும், நம்ம கடவுள்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் போகிறதுக்கான ஏதாவது ஏற்பாடு செய்தோமா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக எதுவுமே ஏற்பாடு நம்ம செய்யலை இல்லை. இந்த ஆத்ம ஞானம் இல்லாததினால் வந்தும் எல்லாருமே வந்து இறக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த மரணம் வரும் அப்படின்னு சொல்லி யாராலையும் உணர முடிவதில்லை. பாருங்களேன், இதுதான் வந்து ஒரு இந்த மர்மமான ஒரு விஷயம் இல்லையா? அதுதான் ஒரு அதிசயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இது. அப்போ வந்து அதுதான் சொல்கிறாங்க இங்கே, வாழ்வின் பிரச்சனைகளுக்கு எவரும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை இல்லையா? இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அதை சரி செய்ய வேண்டும், இது சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்கள் வந்து தீட்டுறாங்க. ஆனால் என்ன ஆகுது, அந்த திட்டங்கள் எல்லாமே ஒரே நொடியில் வந்து முறியடிக்கப்படுகின்றது. இதுதான் வந்து நடக்குது இது இல்லையா? ஏன்னா வந்து இந்த பிரச்சனை வந்து எல்லாமே மூல காரணம் என்னன்னா, இங்கே பிறப்பு எடுத்து வந்ததனால் தான் பிரச்சனை. இதை வந்து நாம் வந்து நிறுத்த வேண்டும். அப்போதான் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு கிடைக்கும். ஆனால் வந்து சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது. ஞானத்தை வந்து தேடுறவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இதில் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது, அதனால் வந்து இது எல்லாமே வந்து நம்ம விட்டுறலாம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து பகவானோட வந்து போய் சேர்ந்து ஒன்று கலந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தவறான முடிவை வந்து எடுக்கிறார்கள். இதுவும் வந்து தவறு இது. அதுக்கப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு இல்லாததால் குடும்ப கட்டுப்பாட்டுக்கான பிரச்சாரம் தேவைப்படுகிறது. ஆனால் பரபிரம்மத்தை தேடி செல்லும் முறை மேற்கொள்ளப்பட்ட உடனேயே குடும்ப கட்டுப்பாடு தானாகவே வருகிறது என்பதை மூடர்கள் அறிவதில்லை. ஓகே, அடுத்து பரபிரம்மத்தில் நாட்டம் கொண்டுள்ள உறுதியுள்ள மாணவர்கள் பரம உண்மையை ஆய்ந்து அறியும் பணியில் எப்போதும் மூழ்கி இருப்பதால் அவர்கள் தேவையற்ற புலன் இன்பத்தினால் கவரப்படுவது இல்லை. எனவே வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பரபிரம்மத்திடமுள்ள நாட்டமே முடிந்த முடிவாக இருக்க வேண்டும். இது இல்லையா? வந்து என்னென்னா, இந்த வந்து தேவைக்கு அதிகமாக எல்லாமே வந்து அவங்க வந்து அதற்கான கடுமையான முயற்சிகள், தன்னுடைய சக்திக்கு மீறியும் வந்து எல்லா முயற்சிகளும் வந்து செய்வது. ஆனால் இந்த மாதிரி எல்லாமே வந்து செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய சக்திகள் தான் வந்து விரயம் செய்யப்படுகின்றது. ஆனால் வந்து இங்கே பக்தர்கள், இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி பக்தர்கள் எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா,